திருவாசகம் 44வது பாடற்பகுதி எண்ணப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போலே. ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே. உரியேன் அல்லேன் உனக்கடிமை, உனை பிரிந்திங்கு ஒரு பொழுதும், உனை பிரிந்திங்கு ஒரு பொழுதும். அண்ணாமலை, உனை பிரிந்திங்கு ஒரு பொழுதும். அறியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா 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 சங்கரா. அறியேன் நாயேன் இன்னது என்று சங்கரா கருணையினால். பெரியவன் ஒருவன் கண்டுகொள் என்றுன் பெய்கழல் அடி காட்டி பிரியே நின்றென்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே, பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருகனின் அருளளித்துன் இணை மலர் அடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருள என் உயிர் நாதா நின்னருள் நானாமே. நண்பே அருளாய் என் உயிர் நாதா நின்னருள் நானாமே, நின்னருள் நானாமே. பத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காணா. பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பருப்பாயம் பெருமானே, பிறப்பருப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று, எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே, இனி பிரிந்தாற்றேனே. அண்ணாமலையானே உனை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற, பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையும் பெருமானே. தானுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையன் புன்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே. என் புன்மைகளால் காணவும் நாணுவனே. என் உண்மைகளால் காணவும் நாணுவனே. என் உண்மைகளால் காணவும் நாணுவனே. பால் திருநீற்றம் பரமனை பரம் கருணையோடெதிர்ந்து, பால் திருநீற்றம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து, தோற்றிமை அடியார் கருத்துரை அளிக்கும் சோதியை நீதியிலே. போற்றியன் அமுதே என நினைந்தேத்தி, போற்றியன் அமுதே அண்ணாமலை, போற்றியன் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழை தளரி என்னுள்ளே,
அண்ணாமலைக்கரோகரா
என்னுள்ளே. ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே. உடையவனே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே, ஆவ என்றருளாயே, ஆ வ என்றருளாயே, ஆவ என்றருளாயே. ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே, ஆவ என்றருளாயே. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தமிழில் ஆகாரம் ஆ ஆன்மாவை குறிக்கின்ற எழுத்து, வா சிவாய நமல வா அருட்சக்தியை குறிக்கிற எழுத்து. பெருமானே, இந்த உயிர்க்கு தங்கள் திருவருள் தர வேண்டும் என்கின்ற குறிப்பது போல ஆவ என்று முடித்திருக்கின்றார். எம்பிரான் மாணிக்கவாசகர் மலரடி போற்றி போற்றி.